வணக்கம். வாசகசாலையின் நூல் அறிமுகம் பகுதியில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய நூல் ரமாவும் உமாவும். இதை திலீப்குமார் அவர்கள் எழுதியிருக்காரு. இதை சந்தியா பதிப்பகம் 2011 வெளியிட்டிருக்காங்க. திலீப்குமார் அவர்கள் ஒரு குஜராத்தி மொழி பேசக்கூடிய ஒருவர், தமிழ்நாட்டில் வாழ்ந்துட்டுருக்காரு அப்படிங்கிறதும், பாரதிய பாஷா விருது வாங்கியிருக்காரு அப்படிங்கிறதும் அவரை பற்றி எனக்கு கிடைத்த தகவல்கள். இதில் அந்த பாரதிய பாஷா விருது அப்படிங்கிற ஒரு விருதை சமீபத்தில் எஸ்ரா அவர்களுக்கு கிடைத்த போது தான் இப்படி ஒரு விருது இருக்குங்கிறதே எனக்கெல்லாம் தெரியும். ஆனால் இவர் அந்த விருது வாங்கியிருக்கக்கூடியார். ஆனால் இந்த எழுத்தாளரை எனக்கு அறிமுகம் இல்லாமல் இருந்தது. யதார்த்தமாக இந்த புத்தகம் படிக்கிற மாதிரி ஒரு சந்தர்ப்பம் அமைஞ்சப்போ ரமாவும் உமாவும்னா என்ன கதை, என்னமா இருக்கும், இது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சேன். ஆனால் இந்த ரமாவும் உமாவுங்கிற கதை வந்து டோட்டலாக எனக்கு வந்து ஒரு என்ன சொல்லணும், ஒரு எழுத்தாளன் எப்பட்றா எப்பட்றா இப்படிலாம் யோசிக்கிறாங்க, அதனால தான் அவங்கெல்லாம் எழுத்தாளர்கள் போல இருக்குது அப்படின்னு தோண வச்சது. ஒன்று, கதை ஆரம்பிக்குது எப்படின்னா, அந்த கதாசிரியனுக்கு, அதாவது இந்த கதையில் கதாசிரியன் தான் கதை உருவாக்குறான். எப்படி வருதுன்னா, அவனுக்கு ஒரு கனவு வருது. கனவுல இரண்டு பெண்மணிகள் வராங்க. இரண்டு பெண்மணிகளும் நல்ல அழகான பெண்மணிகள். ஆனால் அவருக்கு கனவுல அவங்க ரெண்டு பேருமே நிர்வாணமாக வராங்க. அந்த அவங்க வந்து அவருடைய தாயோட இடத்துல வச்சுக்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய உருவமாக தான் அவங்கள கற்பனை பண்ணி பார்க்குறாரு. அவங்க மேலே வந்து எந்த விதமான கவர்ச்சியானவோ அல்லது காம வகையிலான காமம் கொள்ளக்கூடிய வகையிலான எண்ணமோ இல்லை. ஆக இவங்க ஏன் இப்படி நம்ம கனவுல வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள எப்படியாவது அவங்களுக்கு வேலை கொடுத்து அவங்கள ஏதாவது ஒன்றா ஆக்கணுங்கிற எண்ணத்தில் இந்த ஒரு கதையை உருவாக்குறதாகவும், இந்த கதை வந்து அவங்க ரெண்டு பேரும், அதாவது ரமாவும் உமாவும் ஒரு ஹோட்டலில் தங்கியிருக்காங்க. அவங்க வந்து தன்பால் ஈர்ப்பு கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கல்யாணம் ஆகி வீட்டில் குழந்தைங்க ஹஸ்பண்ட் எல்லாரும் இருப்பாங்க. விட்டுட்டு இவங்க ரெண்டு பேரும் வந்திருக்கக்கூடிய இடத்துல அந்த இரண்டு பெண்கள் வந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு காதல் வருது, அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு உறவு உண்டாகுது அப்படிங்கிற மாதிரி கதை எழுதுவாங்க. இந்த கதை எழுதிட்டே வந்துட்டு இருக்கும்போது அந்த கதாபாத்திரங்கள் இவர்கிட்ட கேள்வி கேட்குற மாதிரி இவங்களுக்கும் அந்த கதாபாத்திரங்களுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தை இருக்கு இல்லையா, அதெல்லாமும் அந்த கதையில் வரும். அப்படி அது ஒரு சுவாரஸ்யமாக அந்த பாத்திரங்கள் கேட்பாங்க, ஏன் எங்களை வந்து இப்படி வந்து அசிங்கமாக சித்தரிக்கிற, ஏன் இப்படி பண்ணுறேன்னா, நான் தான் படைப்பாளி, நான் என்ன வந்து நினைக்கிறேனோ அதைத்தான் எழுதுவேன் அப்படிங்கிற மாதிரி. அது அந்த படைப்பு வந்துட்டு இருக்கும்போதே அவங்க ரெண்டு பேர், அதாவது ரமாவுக்கும் உமாவுக்கும் அவங்களுடைய வாழ்க்கையை பற்றின ஒரு கலந்து பேசிக்கிறது அப்படின்னா அவங்களுக்கு பகிர்தல் அப்படிங்கிறது நடக்கும். என்னோட வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சொல்லிக்குவாங்க. அதில் ஒரு இடத்த நான் உங்களுக்கு வாசித்து காட்டணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆண்கள் வந்து நல்லவங்களா இருக்காங்க அப்படின்னு ஒரு பெண்ணு சொல்கிறது என்னென்னா, எனக்கு நடந்த எல்லா எனக்கு நடந்த எல்லா நல்ல விஷயங்களுக்கும் என் அண்ணாதான் ஏதோ ஒரு வகையில் காரணமாக இருந்திருக்கிறான். நான் இலக்கியம் படித்ததும் அவன் சொல்லித்தான். நான் முதல் நாள் கல்லூரிக்கு கிளம்பிய போது அவன் சொன்னான், இலக்கியம் என்பது வேறொன்றுமில்லை, அடிப்படையில் அது தோல்வியுற்றவர்களின் வரலாறு. தோல்வி அடைந்தவர்கள் அப்படியொன்றும் சுவாரஸ்யமற்றவர்கள் இல்லை என்பதை இலக்கியம் உனக்கு புரிய வைக்கும். உலகின் மகிழ்ச்சியற்ற பகுதி எவ்வளவு பெரியது என்பது தெரிய வரும். இலக்கியம் உன் அக வாழ்க்கையை செழுமைப்படுத்தி அறிவை விசாலப்படுத்தும் என்பதோடு எந்த ஒரு வெற்றிக்கு பின்னாலும் ஒரு வன்முறையும் அதிகாரமும் இருப்பதை உனக்கு உணர்த்தி கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவா. அதுக்கு ரமா சொல்லுவா, பாவம்தான் உன் அண்ணா, இப்போதாவது ஒத்துக்கொள், ஆண்களிலும் நல்லவர்கள் இருக்கிறார்கள் என்று. அப்படிங்கிறது இந்த தொகுப்பில் அவங்க ரெண்டு பேருக்குள்ள நடக்கிற ஒரு கான்வர்சேஷனாக. இது அவங்களுக்குள்ள நடக்கிற கான்வர்சேஷனாக இருந்தாலுமே அந்த இலக்கியத்தை பற்றிய நம்ம எழுத்தாளருடைய பார்வை என்ன அப்படிங்கிறது இந்த வரிகள் வாயிலாக நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இந்த மொத்த அந்த கதையில் இருக்கக்கூடிய அந்த சாராம்சம் அல்லது அந்த இலக்கியத்தை பற்றிய அவருடைய ஒரு கணிப்பு என்னவா இருக்குங்கிறத அந்த எழுத்தாளர் இதில் குறிப்பிட்டிருக்காரு. இது 4 கதைகள் இருக்கு. இந்த கதைகளில் ஒரு பகடி, அந்த பகடியை எப்படி ஈஸியாக பண்ணிட்டு போயிட்டே இருக்காரு அப்படிங்கிறது, அதாவது போகிற போக்கில் அதை சொல்லிட்டு போகிறது. இது என்ன சொன்னார் அப்படிங்கிறத நம்ம ரொம்ப ஆழ்ந்து யோசிச்சாதான் ஓ இந்த மேட்ரை சொல்லியிருக்கார் போல இருக்கு அப்படின்னு நமக்கு புரியும். ஒரு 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 இடத்துல நான் நினச்சேன், இவர் வந்து இவ்வளோ நல்லா தமிழ் இது பண்ணுறாரே அப்படிங்கும்போது எனக்கு தசாவதாரத்தோட ஒரு சீன் ஞாபகம் வந்தது. ஹரிபரியில் இருப்பாங்க, ஒரே அலமளப்பு, அங்கே வந்து இந்த கன்சைன்மெண்ட், அதாவது அந்த இது கம்பெனிலேருந்து கொரியர் எங்கே போச்சு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணுங்கிறதுல இருக்கும்போது யாரோ என்னங்க சார் தமிழை வந்து நீங்களே பேசாட்டி எப்படி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், அட விடியா யாரோ தெலுங்கர் வந்து காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லி கமலஹாசன் சொல்லுவார். அது மாதிரி இன்றைக்கு தமிழ் பேசுறதுக்கு, தமிழாய் வந்து எழுதுவதற்கு அல்லது தமிழ் புழங்குவதற்கான மனிதர்கள் வந்து தமிழர்களே வந்து கம்மியாக இருக்காங்க, இன்றைக்கி வேறு லாங்குவேஜ் மோகத்தில் இருக்காங்க. அப்படிங்கும்போது இங்கே வாழக்கூடிய இவர் அப்படியே நேட்டிவ் தமிழாக அவ்வளோ அழகான ஒரு தமிழில் அதே சமயத்தில் தமிழ்நாட்டோட ஒரு மகனாக மாறி இந்த கதைகளை எழுதியிருக்காரு அப்படின்னே தான் சொல்லணும். ஆனால் இவர் எழுதியிருக்கக்கூடிய கதை பாத்திரங்கள் வந்து கதை மாந்தர்கள் வந்து நார்த் சென்னையில் இருக்கிற சவுகார்பேட்டையில் இருக்கக்கூடிய வட இந்திய மக்களையும் கொண்டு எழுதப்பட்ட ஒரு கதை இதில் இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய ஒருவர், அதாவது அந்த வட நாட்டவர் இங்கே வந்து செட்டிலாகி இருக்கிறவங்க, அவர் உணவுக்காக எப்படி ஒரு அலாதி பிரியம் கொண்டவராக இருப்பார். வயதாகி அல்லது பொருள் இழந்த ஒருவனுக்கு அந்த சுவையை ஆசையாக நுகரக்கூடிய அல்லது அதை ருசிக்கக்கூடிய ஒருவனுக்கு எப்படியான ஒரு ஏளனத்துக்கு உள்ளாகிறான் அப்படிங்கிற ஒரு கதை ஒன்று. இன்னொன்று ஒரு எலி கதை ஒன்று. அந்த கதையில் பார்த்தோம் அப்படின்னா அந்த எலி சொல்லும், அதாவது நம்மளுடைய கருத்துக்களை ஏதோ ஒரு வழியாக சொல்கிறது தானே எழுத்தாளனோட பாங்கு. அந்த வகையில் அந்த எலி பொறியில மாட்டியிருக்கும், கடவுள் உட்காந்துருப்பாரு, அவர்கிட்ட பேசுகிற மாதிரியும் அந்த எலி சொல்லும், நான் வந்து வைஷ்ணவன், நான் ரொம்ப அதி தீவிரமான ஒரு வைஷ்ணவன், நான் வெஜிடேரியன், என்னை காப்பாற்றிடு, நான் வந்து என் 2 பிள்ளைங்க குட்டி போட்டிருக்கேன், அந்த 2 குட்டிங்களும் பெருசாகிற வரைக்கும் நான் அவங்கள காப்பாற்ற வேண்டியது என்னோட கடமை. இந்த வீட்டில் இருக்கிறவன் இப்போ என்னை மாட்டி விட்டுருக்கிறவன், எனக்கு பொறி வச்சு என்னை பிடிச்சிருக்கிறவன், என்னை இப்படி கொன்னுடுவான் அப்படி கொன்னுடுவான், அவன் தான் சாக வேண்டியவன் அப்படின்னு எல்லாம் சொல்லும். கடவுள் சிரிச்சுக்கிட்டு போவார். அதே சமயத்தில் அது இன்னொன்று என்ன சொல்லும் அப்படின்னா, நான் வைஷ்ணவன், அத்வைதம் சொல்கிற மாதிரி அகம் பிரம்மாஸ்மி அப்படின்னு சொல்கிற அந்த கேட்டகரி, நானே கடவுள்னு சொல்லிக்கிறவன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆக ஒரு கதை, ஒரு குட்டி கதை அது. அந்த குட்டி கதைக்குள்ள எவ்வளவு விஷயங்களை நமக்கு கடத்திக்கிட்டே போகிறாங்க அப்படிங்கிறது வந்து இதில் முக்கியமான விஷயம். அதே கதையில் இதே தொகுப்பில் இன்னொரு கதையில் பார்த்தோம்னா, ஒரு கோவையில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு சாதாரண ஒரு முஸ்லீம் ஃபேமிலி, அவங்க வந்து ஒரு அன்றாடங்காய்ச்சிகளாக இருக்கக்கூடிய இடத்துல எந்த தப்புமே செய்யாமல் அவங்க வந்து அந்த வீட்டில் அந்த குடும்பஸ்தான், அந்த குடும்பத்தின் தலைவன் பொருளீட்டக்கூடியவனாக இருக்கிறவன் எப்படி வந்து அநியாயமாக கொல்லப்படுறான் அப்படிங்கிறத இதில் எழுதியிருப்பார். அது வந்து நிஜமாக ரொம்ப பாரமாக நினைக்கக்கூடிய அளவில் இருக்கிற கதை. ஏன்னா என்ன வறுமை அப்படிங்கிறது அந்த நிலையெல்லாம் சொல்லும்போது இந்த மாதிரியான ஒரு மக்களை, இந்த மாதிரியான ஒரு அட்மாஸ்பியரில் இருக்கிற இந்த விஷயங்கள் எல்லாம் அன்றைய காலகட்டத்தில், அதாவது 30-35 வருஷத்துக்கு முன்னாடி ஊர்களில் இருந்த எல்லாருக்குமே அந்த மாதிரி வாழ்க்கை முறை வந்து தெரிஞ்சவங்களா இருப்போம். அப்படி ஒரு கடைமட்ட அல்லது ஒரு ஏழ்மையான நிலையில் இருக்கக்கூடிய ஒருவன் அநியாயமாக எப்படி செத்து போகிறான் அப்படிங்கிறத வந்து இந்த இதில் சொல்லியிருப்பார். இப்படி இந்த தொகுப்பில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த 4 கதைகளுமே வந்து ரொம்ப சுவாரஸ்யமான கதைகள். நம்ம வந்து ஆழ்ந்து அதை பார்க்கும்போது அதில் இருக்கக்கூடிய அரசியலும் அவர் செஞ்ச பகடியும் இன்னைக்கு வந்து அரசியலை எப்படி வந்து இதில் சூசகமாக வந்து இல்லை நாசூக்கா எப்படி சாடியிருக்காரு அப்படிங்கிற விஷயங்களை பார்த்துக்க முடியும். இது வந்து இன்றைக்கும் மாறாத விஷயம்தான். அதாவது அரசியலில் சில இடங்கள்ல சில காலகட்டங்களில் மாற்றங்கள் வரது அப்படிங்கிறது நடக்கும். ஆனால் இதில் பகடி செஞ்சிருக்கக்கூடிய விஷயங்கள் அல்லது எடுத்துக்காட்டி இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது வந்து அன்றிலிருந்து இன்று வரைக்கும் தொடர்ந்துட்டு இருக்கிற ஒரு விஷயமா தான் இருக்குது. ஆக இந்த புத்தகம், திலீப்குமார் அவர்களுடைய இந்த புத்தகத்தை உங்களுக்கு அறிமுகப்படுத்துறதுல எனக்கு பெருமகிழ்ச்சி. தொடர்ந்து வேறொரு புத்தகத்தோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.